Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அனைவருக்குமே இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நாளை நாள் மார்கழியுடைய ஃபஸ்ட்டு வெள்ளி. மார்கழினாவே வந்து விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. மார்கழியில் விளக்கேற்றுனா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதுவும் காலை பொழுது ஏற்றுனா ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். இது வந்து மார்கழியுடைய சிறப்புகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்கழியுடைய சிறப்புகள் தெரியலனா கண்டிப்பாக நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். மார்கழியுடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை மார்கழியுடைய ஃபஸ்ட்டு வெள்ளி. ஸோ நாளைய மார்கழியுடைய ஃபஸ்ட்டு வெள்ளியில் இந்த இடத்துல பர்டிகுலராக ஏற்ற வேண்டிய தீபம் ஒன்று இருக்குது. அதுவும் வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் ஒன்று இருக்குது. வீட்டில் ஏற்ற வேண்டிய அந்த தீபம் என்ன, அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய வெள்ளிக்கிழமையில ஏற்ற வேண்டிய அந்த தீபம் என்ன, அதை ஏற்றுறதுனால என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தீபம் ஏற்றுறதே ஒரு பாசிட்டிவான வைபை வந்து கொடுக்கும். அதனால தான் அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே எந்த ஒரு விஷயம் செய்தாலும் தீபமானது ஏற்றப்படுது. அந்த தீபத்தில் ஏற்றப்படக்கூடிய எண்ணெயும் திரியும் எப்படி ஒளியை நமக்கு தருதோ அது போல் நம்மளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் தன்னலம் இல்லாமல் செயல்படணுங்கிறது உணர்த்துது. ஸோ தீபம் ஏற்றுறது அந்த இடத்துல வெளிச்சத்தை கொடுத்து ஒரு விதமான பாசிட்டிவை வந்து உருவாக்கும். அதனால் தீபம் ஏற்றுறது தொன்று தொட்டு ஒரு முக்கியமான ஒரு சம்பிரதாயம்னு சொல்கிறத விட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு இது என்று கூட சொல்லலாம். அதாவது தீபம் ஏற்றுறது ஒரு ஈஸியான ஒரு வேகம் என்று கூட சொல்லலாம். ஸோ அந்த வேகம் வந்து நாளை நாள் நம்ம வாழ்க்கையில் வேலை செய்ய மார்கழியுடைய ஃபஸ்ட்டு வெள்ளியில் என்ன மாதிரி தீபம் ஏற்றணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றக்கூடிய வழிமுறையை தெரிஞ்சு மறக்காமல் இந்த முறையில் தீபம் ஏற்றி பயன்படுங்க. இந்த தீபம் ஏற்றுறது கொஞ்சம் ஒரு ட்ராஜடியாக தான் இருக்கும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அப்படி ஆக்சுவலி ஈஸியாக கிடைக்கிறக்கூடிய பொருள் தான். ஆனால் நிறைய பேர் ஃப்ளாட்லலாம் இருப்பீங்கள்ல, அவங்களுக்கு இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களால் பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்னா நம்பிக்கையோட பரிகாரம் வந்து செய்யுங்க. இல்லை என்கிட்ட பொருட்கள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைக்குமோ அந்த பொருட்கள் கொண்டாவது தீபம் ஏற்ற பாருங்கள். சரி வாங்க, அப்படி என்னடா பொருள் சொல்ல போகிற அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய பொருட்கள் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்க சான்ஸ் கம்மி. சரி வாங்க, அப்படி என்ன பொருளை கொண்டு ஏற்றணும், அது ஏற்றுறது அவ்வளோ என்ன பவரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
மார்கழி மாதத்தில் சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் மார்கழியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்தது தான். இந்த மாதமே வழிபாட்டிற்கென ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம் என்று சொல்லலாம். அப்படியான இந்த மாதத்தில் நாளை முதல் வெள்ளியானது வருது. நாளை முதல் வெள்ளியில் இந்த தீபத்தை நாம் வீட்டில் ஏற்றுவதன் மூலம் சுக்கிரனை வசிய செய்து சுக்கிரனுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் ஒரு சேர பெற முடியும். அதாவது சுக்கிரனை வசியம் செய்து சுக்கிரனுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் ஒரு சேர நம்ம வந்து பெற முடியும். பொதுவாக ஒருவர் நல்ல செல்வ செழிப்போடு வாழ வேண்டுமெனில் சுக்கிரனும் சுக்கிரனுக்கு அதிதேவதையான மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நிச்சயமாக தேவை. இவங்க அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் செம்மையாக வாழ முடியும். இவங்க அருள் இல்லைன்னா நம்மளால் என்ன நினச்சாலும் செம்மையாக வாழ முடியாது. இந்த ஒரு தீப வழிபாடு நீங்கள் நாளை நாள் செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு இவை இரண்டையும் ஒன்றாக தரும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சந்தேகமே வேண்டாம். நம்பிக்கையோடு அனைவரும் இந்த தீப வழிபாட்டை இப்படி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ ஆன்மீக சொல்லக்கூடிய அந்த விளக்கு பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. செல்வம் பெருக மார்கழி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில ஏற்ற வேண்டிய தீபம் தான் இந்த தீபம். இந்த தீப வழிபாட்டை நாளை ஒரு நாள் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் சுக்கிர ஹோரையில் செய்வது மிகவும் சிறந்தது. ஒருவேளை இந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க அடுத்து மாலையில் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் செய்யுங்க. இல்லை மாலையிலேயே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்குமே டைம் இருக்குது. அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்து முடித்து விடுங்க. கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மாலையில் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நான் சொல்கிறத செய்து முடித்துடுங்க. இந்த வழிபாடு செய்ய நமக்கு தேவை வந்து இரண்டு குத்து விளக்கு. அது ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணதாக இருந்தால் கூட பரவாயில்ல. இரண்டு குத்து விளக்கு, இரண்டு தாம்பழத்தட்டு, இரண்டு மந்தர இல சோழிகள், சிறிதளவு மருதாணி விதைகள், இவைகள் எல்லாமே நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படும். இதை எல்லாமே தயார் செய்து எடுத்துக்கொள்ளுங்க. நெய்வேத்தியமாக மாதுளை முத்துக்கள் மட்டும்தான் வைக்க வேண்டும். மாதுளை முத்துக்கள் இல்லை அப்படிங்கிறவங்க பால் பாயாசம் வைங்க. பால் பாயாசம் தவிர வேறு எதுவும் வைக்கக்கூடாது.
கண்டிப்பாக மாதுளை முத்துக்கள் தான் வைக்கணும். மாதுளை முத்துக்கள் எங்ககிட்ட வாங்கிறதுக்கு வசதி இல்லைங்கிறவங்க மட்டும் பால் பாயாசம் செய்து வைத்திருங்க. இப்போ பரிகாரம் செய்கிறத பார்க்கலாமா? இந்த இரண்டு குத்து விளக்குகளையும் நன்றாக பளிச்சென்று சுத்தம் செய்து கொள்ளுங்க. ஆல்ரெடி விளக்கேற்றிருந்தாலும் அந்த விளக்கு எரிஞ்சதுக்குள்ள அந்த இடம் இல்லாமல் எல்லாமே சுத்தப்படுத்தி பளிச்சுன்னு ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பிறகு குத்து விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விடுங்க. இப்பொழுது உங்கள் பூஜரையில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு இரண்டு தாம்பூலத்தட்டை வைத்து அதன் மேலே இரண்டு மந்திர இலையை வைங்க. மந்திர இலைக்கு மேல் இரண்டு இலையிலும் ஒரு கைப்பிடி அளவு சோழி வைங்க. அதுக்கப்புறம் மருதாணி விதைகளை பரப்பி வைத்திருங்க. அடுத்ததாக குத்து விளக்கு இந்த இரண்டு தட்டின் மேலே வைத்திருங்க. குத்து விளக்கை அம்மன் போல அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அது உங்களால் எப்படி செய்ய முடிகிறதோ அது போல செய்யுங்க. ஆனால் குத்து விளக்கை நல்ல முறையில் அலங்காரம் செய்ய வேண்டும். இந்த குத்து விளக்குல இடுப்பை எண்ணெயும் பூங்கா எண்ணெயும் ஒன்றாக சேர்த்து ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அடுத்து குத்து விளக்குக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வெத்தலை பழம் மாதுளை முத்துக்கள் அனைத்தையுமே நெய்வேத்தியமாக வைத்து விடுங்க. நல்ல வாசனை மிக்க ஊதுபத்திகளை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த குத்து விளக்கு முன் அமர்ந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது உங்களுக்கு தெரிந்த வேறு ஏதாவது மகாலட்சுமி மந்திரம் இல்லை சுக்கிரன் மந்திரம் அல்லது அம்மனுடைய மந்திரங்கள் எது தெரிந்தாலும் அதை சொல்லுங்க. இல்லை ஒளிபரப்ப செய்கிறத கேட்டுட்டாச்சு உக்காருங்க. இதெல்லாம் சொல்லி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு நைவேத்தியமாக வைத்த மாதுளை முத்துக்களை வீட்டில் உள்ள அனைவரும் பகிர்ந்து கொடுங்க. இந்த வழிபாட்டை விரதம் இருந்தும் செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க விரதம் இல்லாமையும் எளிமையாகவும் வந்து நாளை நாள் உணவு எடுத்துக்கொண்டு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யக்கூடிய நாளை நாளில் கண்டிப்பாக அசைவத்தை யாரும் சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க அனைவரையுமே தவிர்த்து விட சொல்லுங்க. பூஜை முடிந்த பிறகு பூஜைக்கு பயன்படுத்திய சோழி மந்திர இலைகளை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. வாழ்க்கையில் அனைத்து செல்வ நலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நாளை மார்கழி மாதத்தில் முதல் வெள்ளியில் தவற விடாமல் செய்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அதிசயத்தை எண்ணில் அடங்காமல் நீங்களே வந்து பார்க்கலாம். இதன் மூலம் அடுத்து வரக்கூடிய தை மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்கள் பொருளாதார நிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு நாளை நாள் செய்து நல்ல பலனை பெறுங்க. இந்த வழிபாடு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. ஆண்களும் செய்யலாம். பெண்கள் ஆண்கள் கலந்து ரெண்டு பேரும் சேர்ந்தும் செய்யலாம். எப்படி செய்தாலும் பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ இந்த முக்கியமான விளக்கேற்றக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதை செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த தீபம் ஏற்றக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி உங்களை போல் பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.